Welcome to gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். நம்மளுடைய கார்டனுக்கு நம்ம வந்து இயற்கையாகவே இயற்கையுடைய உரங்களை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேயா? அதில் பூக்கிறது காய்க்கிறது எங்களுக்கு போதும். அதனால் நான் இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த பூஞ்செடி வந்து வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா. சின்ன கொஞ்சோண்டு மண் இருந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா போதும். ஒரு குச்சி கிடச்சா கூட ஒடிச்சு வச்சிருந்தா கூட அதில் வேர் வந்துடுது. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் என்கிட்ட வந்து பிங்க் கலரும் இந்த பர்பிள் கலரும் என்கிட்ட இருக்குது. இதில் வந்து இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. இதோட விதை வந்து ஒரு கசகசா மாதிரி இருக்குப்பா. ஆனால் நான் விதை போட்டு இது வரல. செடி ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு சீனர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு செடி ஒரு ரெண்டு கலரில் கொடுத்தாரு. கொண்டு வந்து வச்சேன். அது வந்து கொஞ்ச நாள் பூத்ததோடய அது வந்து இதுவும் போச்சு, ஒன்றும் வரலை. அப்புறம் விதை உளுந்து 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 முளைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு நம்ம வீட்லேயும் இப்போ வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக இருக்குது. அதே மாதிரி ரோஜாப்பூ வந்து உங்களுக்கு கட்டையாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பூத்ததோடய இப்படி கட்டிங் பண்ணி விட்ருங்க. கட்டிங் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது துளிர் வரும், புது முட்டுக்கள் வரும். ஓகேயா?
காஷ்மீர் ரோஜா வந்து நல்லா பெரிய செடியாக வளரும்.
கட்டை செடி வேண்டாம், கட்டிங் பண்ணி தான் விட்டுருக்குறோம். இது வந்து இப்போ தான் நம்ம வந்து இலையெல்லாம் எடுத்து விட்ருக்குறோம். இப்போ நம்ம வந்து எப்சம் சால்ட்டு, வாழைப்பழத்தோல், பூக்கிறதுக்கு துளிர்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம உரங்களை கொடுத்துருக்குறோம். நீங்களும் வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க செடிகளுக்கு. நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பூக்கணும். நம்ம வந்து போன வாரம் தான் கொடுத்துருக்குறோம். எப்படி பார்த்தா இன்னும் 2 வாரத்தில் நல்லா முட்டுக்கள் வந்துடுவாங்க, நல்லா பூத்துருவாங்க. நம்ம வீட்டில் உள்ள காஷ்மீர் ரோஜா ஒரு ஜாடியில் அட்டகாசமாக பூத்துருக்கு. இது வளர்ந்துருச்சு, 4 அடிக்கு வளர்ந்துருச்சு. அன்றைக்கி தான் கட்டி பண்ணி விட்டேன். கட்டி முடியலன்னா அப்படி காடு மாதிரி வளருதுப்பா. நல்லா பெருசாக வளர்க்கண்ட ஆசை அப்படின்னா நீங்கள் காஷ்மீர் ரோஜா வைக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு இது தான். இதெல்லாம் நல்லா அன்றைக்கி போன வாரமே என்ன செஞ்சேன், நான் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன் பாருங்கள். அதை கட்டி பண்ணி விட்டேன். மறு வாரம் பாருங்கள், நல்லா துளிர் வந்திருக்காங்க. நம்ம கட்டி பண்ணி விட்ட இடத்துலேருந்து நல்லா துளிர்களும் வந்துருச்சு. ஓகேயா? நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த ரோஜா செடிகளுக்கு ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அப்புறம் மல்லிகைப்பூ செடி எல்லா செடியுமே அன்றைக்கி நான் என்ன செஞ்சேன், கட்டி பண்ணி விட்டுட்டேன். கட்டி பண்ணி விட்டுட்டு எப்சம் சால்ட்டை வந்து எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அந்த தண்டுகளை ஃபுல்லாக எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன்ப்பா. எல்லாமே நல்லா துளிர் சூப்பராகவே வந்திருக்கு. எல்லாத்தையுமே கட்டி பண்ணி விட்டாச்சு. இல்லைன்னா ரொம்ப காடு மாதிரி இருக்குது, அதனால நான் கட்டி பண்ணி விட்டுட்டேன். இது வந்து பட்டன் ரோஸ், அதையும் நல்லா கட்டி பண்ணி விட்டு நல்லாவே துளிர்கள் நல்லா சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் கட்டி பண்ணி விட்டுறணும். மண்ணை வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது கிளறி விட்டுறணும் ரோஜாப் செடிக்கு. அப்போ தான் மண் வந்து சாஃப்டாக இருக்கணும் ரோஜாப் செடிக்கு. அதையும் நீங்கள் கவனிச்சுக்கிறங்க. ஓகேயா?
இந்த பட்டன் ரோஸ்க்கு எல்லாத்தையும் கட்டி பண்ணியாச்சு. இந்த ஒரே ஒரு கொப்பை தவிர அது தழைஞ்ச பிறகு இதையும் கட்டி பண்ணிடலாம்.
அப்புறம் நம்ம வீட்டு மல்லிகைப்பூ செடி நல்லாவே பூத்துருக்காங்க. இந்த மழை சீசனுக்கு ஒரு 20-30 பூ பூத்துருக்கு. இந்த செம்பருத்தி வந்து நல்லா முட்டுக்கள் இருக்கிறாங்க. நம்ம இந்த கொடுக்குற அந்த நீர் உரங்கள் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு கப்பு ஊற்றுனது.
நல்லாவே இருக்குது பாருங்க. நல்லா செலு செலுமாக எல்லா குச்சியிலையுமே நல்லாவே இது இருக்குது. எனக்கு மதில் ஃபுல்லாகவே செம்பருத்தி இருக்கும்ப்பா. ஒரு பக்கம் மதில் ஃபுல்லாக எல்லா வகையான செம்பருத்திகளும் இருக்கும். மல்லிகைப்பூ வந்து இது செண்டு மல்லிகைப்பூ நல்லா கொடியாக வரும்னு சொல்லுவேன் தெரியுமா? இந்த மாதிரி தான் கொடியாக அப்படியே ஏறிடும். நான் என்ன செய்வேன், அதை ஏற விட மாட்டேன். அப்படியே என்ன செய்வேன், கட்டி பண்ணி விட்டுருவேன். எவ்வளோ செடியை தான் ஏற்றுறது மேலே. திராட்சை கொடி இருக்குது, ஃபேஷன் ஃப்ரூட்டு இருக்குது, நிறையா செடி கொடிகள் கிடக்குப்பா. அதனால் போதும் அப்படிங்கிறத சில செடியில் கட்டையாகவே வச்சுக்கிறது. நல்லா முட்டுக்கள் 5 5 5 6 முட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாசம் அப்படியே கமகமண்டு வரும். ஒரு பூ இருந்தாலே உங்கள் வீடு ஃபுல்லாக உங்களுக்கு மணக்கும் செண்டு மல்லிகைப்பூ. வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு குச்சி கிடைச்சாலும் நீங்கள் வச்சுக்கிறோங்க. இது நம்மளுக்கு பராமரிப்புலாம் ரொம்ப குறவு. ஏன்னா இப்படி கொடியே அப்படியே போகும். அதை ஒன்று நம்ம போட்ட உரங்களுக்கு நல்லா கட்டி பண்ணி விட்டு நல்லாவே முட்டுக்களும் இருக்குது, அதே மாதிரி நல்லாவே துளிர்களும் இருக்குது. நீங்களும் தைரியமாக செய்யுங்க. ஆனால் எப்போவுமே நம்ம கொடுக்கும்போது பயிர் வைக்க கொடுக்கையில கொஞ்சம் தண்ணியாகவே கொடுத்துருங்க. ரொம்ப திக்காக மட்டும் கொடுத்துறாதீங்க. அதில் மட்டும் எந்த செடியை கொடுத்தாலும் கவனமாக இருங்க. இல்லை அதில் வந்து ஒரு ஆடை மாதிரி பனி இது பண்ணும், நம்மளுக்கு காத்தோட்டம் வராது, அந்த இடத்த அப்படியே மூடிடும். ஓகே, இப்போ ஒரு உரம் பார்க்கலாமா? ஒரு நம்ம செடிக்கு வந்து இயற்கை உரம் பார்க்க போகிறோம். முட்டை ஓடு ஒரு 20 ஓடு எடுத்துக்கிறோங்க, இல்லைன்னா ஒரு 30 ஓடு எடுத்துக்கிறோங்கப்பா. 10 ஓடு இருந்தாலும் ஓகே தான், சரியா? 10 ஓடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா கழுவிட்டு கையோடய அலசிடணும். அலசி அலசி ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறணும். போட்டு வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் போதும்னு நினச்சிங்கன்னா அந்த குத்துக்கல்லை வச்சு 2 தட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா நயல் நிறங்களும் ஆயிரும். அதோட மிக்சியில் நீங்கள் போட்டு நல்லா மிக்சியில் சுற்றினீங்கன்னா ஒரு மிக்சிக்கே உங்களுக்கு போதும் 20 முட்டை ஓடு. ஓகே, ஆனால் இது வந்து பச்சை முட்டையோடைய ஓடு, அவிச்ச முட்டையெல்லாம் கிடையாது. இப்போ நல்லா தூள் பண்ணியாச்சு ரவா பக்குவத்துக்கு. இப்போ இந்த மிக்சியில் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாமல் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினீங்கன்னா இது ஒரு செடிக்கு உங்களுக்கு போதும். எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது முட்டை ஓடு வந்து நம்மளுக்கு வந்து நிறையா ஓடு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம தூக்கி போடுற பொருள் தான் நம்மளுக்கு சரியான கலசியம் முட்டை ஓடு, அப்புறம் கோழியோட எலும்பு, மீன் முள், இதெல்லாம் நம்ம செடிகளுக்கு வந்து நல்லா உரம். அதெல்லாம் காய வச்சு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து முட்டை ஓடு தான். முட்டை ஓடோட நீங்கள் வாழைப்பழ தோலை கூட காய வச்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரோஜாப்பை வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணிடுவோம். இது பூத்து கரெக்டாக 4 நாள் ஆச்சு, அதனால் எடுத்துருவோம். நம்ம வந்து எப்போவுமே ரோஜாப்பூ வந்து எடுத்துடணும், சில செடிகளுக்கு எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாவே கட்டிங் பண்ணிட்டால் தான் நம்மளுக்கு நல்லா வரும். ஓகேயா? இப்போ வந்து நம்மளுக்கு காஷ்மீர் ரோஜா நிறையா பூக்கறனால நம்ம அப்படியே விட்டுறோம். இல்லைன்னா நம்மளும் அதை கட்டிங் பண்ணத்தான் செய்வோம். இப்போ இதில் வந்து ஒரு சொடக்கு தக்காளி இருக்குது. இதை இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதை எடுத்து வேறு பக்கம் வைக்கணும். இதை முதல்ல நான் வந்து முட்டை ஓடு போடுறதுக்கு முன்னாடியே நான் என்ன செய்ய போகிறேன், கிளறி விட போகிறேன்ப்பா. நல்லா கிளறி விடுங்க. ஏதாவது ஒரு குச்சி கிச்சி வச்சுக்கிட்டு வேறு ஆடையிறாமல் கிளறி மட்டும் விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த முட்டை ஓடோடைய இதை வந்து இந்த செடிக்கு, இந்த மாதிரி ஒரு சின்ன செடிக்கு வந்து நம்ம சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, உங்களுக்கு போதும். இது நீங்கள் வார வாரம் கூட கொடுக்கலாம்.
உங்களுக்கு நீங்கள் கடையெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முட்டை ஓடு எடுத்துகிட்டு வந்து நல்லா அரைச்சி தூள் பண்ணி போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு, நல்லா ரொம்ப நல்லது. இது நம்மளை வீட்டில் உள்ளதான் ஒரு 20 ஓடை வச்சு நான் செய்கிறேன். ஒரு 5 ஓடு இருந்தால் கூட நீங்கள் 3 செடி 2 செடியை கொடுக்கலாம்ப்பா. இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்பூனு கொடுக்கணும். ஒரு ஸ்பூன் கொடுத்தாலே போதும். ஓகே, வாரத்துக்கு ஒரு முறை இப்படி கொடுத்துக்கலாம். 2 வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறையோட கொடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து வார வாரம் இந்த ரோஜா செடிகளுக்கு அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நார்த்தங்காய். ஒரு நார்த்தங்காய் வந்து ஒரு வாரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. ஊறி இப்போ நல்லா நச்சாச்சு. இதோட சேர்த்து 1 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி, அதாவது ஏதாவது செடிகளுக்கு வந்து நல்லா துளிர் வரணும், மல்லி வகைகளுக்கெலாம் துளிர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பூச்சிகள் இருந்தால் கூட போயிடும். ஏன்னா இதில் வந்து ஒரு விறுவிறுப்புத்தன்மை, ஒரு கசப்புத்தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் நார்த்தங்காய் இருந்துச்சுன்னா செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, எலுமிச்சம்பழத்தோலை மட்டும் செஞ்சுக்கிறேங்க. ஓகே, இந்த மாதிரி தப்பா எதையாவது தூக்கி போடாமல் நம்ம செஞ்சுக்கிறது வழக்கம். நீங்களும் எந்த ஒரு பொருளையுமே தூக்கி போடாமல் கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். Happy gardening.